sivaperumana லிங்க வடிவமா ஏன் நம்ம வந்து வழிபடுறோம்? ஏன் அவருக்கு உருவ வழிபாடு இல்லை sivaperuman?
இல்ல, அவருக்குன்னு கிடையாது, எந்த தெய்வத்துக்குமே உருவம் கிடையாது. அப்ப சிவனுக்குன்னு ஒரு உருவம் இருக்கேங்க, அப்ப அது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டா, அது சிவனை குறிக்கல, சிவன் இந்த தன்மைகள்லாம் இருக்கார், அந்த தன்மைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு குறிக்கிறதுங்க.
sivaperumana வணங்கினா அடுத்த ஜென்மம் கிடையாது, முக்தி நிலையை அடைஞ்சிடலாம்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
sivaperuman எந்த தெய்வத்தை வணங்குறதுனாலும் நமக்கு முக்தி கிடையாது. எந்த ஒரு தெய்வத்தை வழிபடுவதாலும் முக்தி கிடைக்காது. என்ன சொல்லணும்னா, எந்த தெய்வத்தை வழிபடுறதுனாலும் எதுவுமே கிடைக்காது. நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்ம கர்மா வறுத்து நம்ம தான் வெளியில வரணும். அதுக்கான வழிகாட்டுதல் தான் இதுவே தவிர சிவனை வழிபடுறதுனாலே எல்லாரும் முக்தி அடைஞ்சிட முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா?
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு sivaperumaனுடைய ரகசியங்களையும் அவரோட வழிபாட்டு முறைகளையும் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஜோதிடர் yogi jayaprakash நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
sivaperumana அடிமுடி காணாதவர்னு சொல்றாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகா சிவராத்திரி நாளுடைய வரலாறு தான் இதை சொல்லும். அதாவது பிரம்மனுக்கு வந்து ஆணவம் தலைக்கேறிய காரணத்தினால அதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மன் வந்து தன்னுடைய, ஆக்சுவலாக சொல்லணும்னா sivaperumanukku 5 தலைன்னு சொல்லுவாங்க. பிரம்மனுக்கும் முதல்ல 5 தலை தான் இருந்ததுங்க. அந்த தலை வந்து பறிபோனதுக்கான ஒரு சம்பவமே அங்கதான் நடந்திருக்கும்.
ம்.
என்னன்னா, சுவாமிக்கு கூட அவர் கொஞ்சம் அகங்காரம் மேலோங்கிரும். அப்ப அவருடைய அகங்காரத்தை உடைக்கும் பொருட்டு அந்த அவர் அழல் உருவாக நின்ற அந்த இடத்தை தான் இன்னைக்கு திருவண்ணாமலை, அந்த அழல் தணிஞ்ச இடம் தான் திருவண்ணாமலையினுடைய அந்த மலைப்பகுதி அப்படின்னு சொல்லி வரலாறுகள் உண்டு. சரிங்களா? அந்த விதத்துல பிரம்மனுக்கும் பெருமாளுக்கும் அந்த இடத்துல போட்டி நடக்குங்க. சுவாமி வந்து அப்படியே ஒரு நெருப்பு, அழல்னா நெருப்பு, நெருப்பு உருவாய் வானமும் பூமியும் கடந்து அந்த அந்த வான வெளியில நிற்கிறதாக ஒரு ஐதீகம் அதுல சொல்லப்படுது. அதுல இவங்க பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா வராக அவதாரம் எடுத்து, அது பன்றி அவதாரம், கூர்ம அவதாரம்னு அதுக்கு பேரு.
ம்.
அதாவது பன்றி உருவம், ரெண்டுத்துக்குமே பேர் வந்து வராகம் கூர்மம் சொல்லப்படும். அதை எடுத்து அப்படியே பூமியை நிலத்தை தோண்டி கீழே போய் அவருடைய அடியை காண்பதற்காக போனதாகவும், பிரம்மன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பறவையோட துணை கொண்டு அப்படியே பறந்து போயிட்டு பறவையாக இருந்து மேலே போயிட்டு அவரோட சாமியுடைய முடியை காண அவர் போனதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. இருவருமே தன்னுடைய இலக்குல தோல்வி பெற்று திரும்புகின்ற ஒரு நிலைப்பாடு தான். ஆனா பிரம்மன் திரும்புகின்ற பொழுது மேல இருந்து ஒரு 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 பூங்க, அந்த அந்த பூ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவரை பிரம்மனை நோக்கி கிராஸ் பண்ணி கீழே விழுகிறது. சாமியினுடைய தலையிலிருந்து தாழம்பூ அப்படின்னு சொல்லுவோம். அது கிராஸ் பண்ணி கீழே விழும்போது அவர் கேட்கிறார், நீங்க எங்கிருந்து வந்துகிட்டு இருக்கீங்க, எவ்வளவு நாளா வந்துகிட்டு இருக்கீங்க? நான் sivaperumanோட ஜடாமுடியிலிருந்து வந்துகிட்டு இருக்கேன். அப்ப பக்கத்துலதான் இருக்கா? இல்ல நான் பல யுகங்களா வந்துகிட்டு இருக்கேன், இன்னும் கீழே விழலை அப்படின்னு சொல்ல, அப்ப அது ரொம்ப தூரத்துல இருக்கு போல, நம்ம போயிட்டு அடையிறதுக்குள்ள இவர் எங்கேயாச்சும் போயிட்டாருன்னு நம்ம எப்படி நிரூபிக்கிறது? நம்ம என்ன பண்ணுவோம், ரிட்டர்ன் வந்துருவோம். நான் ஒரு ஐடியா பண்றேன், நான் வந்து தலையை போய் பார்த்துட்டேன், சுவாமியோட அந்த முடியை பார்த்துட்டேன், அதுக்கு சாட்சி என்னன்னு கேட்டா உங்க தலைமுடியில இருந்து இந்த பூவும் பயணிச்சு வந்துகிட்டு இருக்கு, பார்த்த இடத்துல இருந்து நான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாழம்பூவை கூட்டிட்டு வந்ததாக ஒரு வரலாறு உண்டு. அப்புறம் இருவரும் வந்து சொல்லும்போது அது தாழம்பூ போய் சொல்லுதுன்னு சுவாமி கண்டுபிடிச்சி இனிமே எந்த பூஜையிலும் உங்களுக்கு வந்து இடம் கிடையாதுன்னு அதற்கு ஒரு சாபம் கொடுத்ததாகவும், ஆனா நாராயணன் அப்படி இல்லாம உங்களுடைய அடியை என்னால காண முடியலன்னு சுவாமி கிட்ட அவர் சரண்டர் ஆயிடுவார். உண்மையை ஒத்துக்கிட்டு சரணாகதி அடைஞ்சதுனால எல்லா இடங்களிலும் உங்களுக்கு தலங்கள் உருவாகட்டும் சுவாமி அருள் புரிஞ்சதாகவும், பொய் சொன்னதுனால உங்களுக்கு எங்கேயுமே தலங்கள் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பிரம்மாக்கு அதாவது தனி சன்னதி இருக்கும், ஆனா தனி கோவில் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சைவ சமயத்தை பொறுத்த மட்டிலும் உண்டுங்க.
ஆ.
சரிங்களா? அந்த அடிமுடி காணப்படாத நிகழ்வு நடந்த இடமாக திருவண்ணாமலை கருதப்படுகிறதுங்க. ஆன்மீக கிரந்தங்கள் சொல்ற ஒரு சம்பவம் இது.
sivaperumana லிங்க வடிவமா ஏன் நம்ம வந்து வழிபடுறோம்? ஏன் அவருக்கு உருவ வழிபாடு இல்லை sivaperuman?
இல்ல அவருக்குன்னு கிடையாது, எந்த தெய்வத்துக்குமே உருவம் கிடையாது. சரிங்களா?
ம்.
இப்ப நம்ம முருகர்னு சொல்றோம், அவர் வேலேந்தி நிற்கிறாருன்னு சொல்றோம், குமர பருவ அதாவது இளம் பருவத்துல இருக்காருன்னு சொல்றோம், இந்த ஆபரணங்களை அணிஞ்சிருக்காருன்னு சொல்றோம். ஆனா யாரும் போய் பார்த்தது கிடையாது. சரிங்களா? ஆதிசக்தினா அவங்க புடவை அணிஞ்சிருப்பாங்க, திரிசூலம் ஏந்திருப்பாங்க, ஜடாமுடியோடு இருப்பாங்க, உக்ர சுரூபம் கொண்டு இருப்பாங்க அப்படின்னு யாரும் பார்த்தது கிடையாது. பெருமாள்னா சங்கு சக்கரம் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாகனங்களோடு இருப்பார், வைகுண்டத்துல தான் இருப்பார், பாம்பின் மடியில இருக்கார். யாராவது பார்த்ததுண்டா? பார்த்தவங்க யாரும் கிடையாது. நம்முடைய கிரந்தங்கள் சொல்லுகிறது அவருடைய தன்மை இப்படியெல்லாம் இருக்கும், இந்த தன்மையோடு உயிர் இருந்தால் இப்படியெல்லாம் நகரும்னு அது ஒரு புனைப்பாக கூட இருக்கலாம். சரிங்களா? அதுக்குன்னு தவறுன்னு கிடையாது. இப்போ வழிபட்டது நான் தவறுன்னு சொல்ல வரல, இந்த தன்மைகளோடு அவங்க இருக்காங்கன்னு கிரந்தங்கள் சொல்லுகிறது. இது எல்லா உருவமே நம்மளுடைய என்ன சொல்லுதுங்க, நம்மளா உருவாக்குனது தானே தவிர இறைவன் அப்படிதான் இருக்காருங்கிறது வரையறை கிடையாது. அது ஒரு இறை பேராற்றல், எங்கும் நீக்கமற நிறைந்த ஆற்றல். அதை வந்து நம்ம என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இட்லி உருவாக்கப்படுகிறது, தோசை உருவாக்கப்படுகிறது, குழி பணியாரம் உருவாக்கப்படுகிறது, நிறைய மெட்டீரியல்ஸ். ஆனா இது எல்லாத்தோட ரா மெட்டீரியல் அரிசி, அவ்வளவுதான். சரிங்களா? அந்த அரிசிங்கிறது தான் இறை பேராற்றல். எனக்கு இட்லி தான் பிடிக்குங்க, அதை இட்லிங்கிற ஃபார்முக்கு மாத்தியாச்சு. எனக்கு இட்லிலாம் பிடிக்காது, தோசை தான் பிடிக்குங்க, நான் தோசைங்கிற ஃபார்முக்கு மாத்தியாச்சு. ரெண்டுமே ஓல்டா இருக்குங்க, அதுல கொஞ்சம் சில கலவைகளை கலங்க, எனக்கு குழி பணியாரம் தான் பிடிக்கும் அப்படின்னு நான் ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு போறேன், அவ்வளவுதானே தவிர இந்த ஃபார்ம் தான் சிவன், இந்த ஃபார்ம் தான் பெருமாள், இந்த ஃபார்ம் தான் முருகர், பிள்ளையார் நம்ம பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம், கேட்டகரியை பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படிலாம் கிடையாது. அந்த அரிசிங்கிற அந்த ரா மெட்டீரியல் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த இறை பேராற்றல். அது நீங்க சிவனாக எடுத்துக்கலாம், எந்த தெய்வமாக வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். உருவ வழிபாடுங்கிறது கிடையாது. அதை உணர்த்தும் விதமாக தான் இறைவன் அரூபமாக இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்றதுதான் அந்த சிவலிங்க தத்துவம். நீங்க ஒரு சாதாரண நிலப்பரப்புல நின்றுக்கிட்டு அப்படியே மேல் நோக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வானத்தை எந்த எல்லையிலிருந்து நீங்க பார்த்தாலும் அப்படியே கீழிருந்து மேலெழும்பி இன்னொரு பக்கம் குவிகிறதா தான் தெரியும், எல்லை இல்லாததா தான் தெரியும்.
ம்.
சுவாமியினுடைய அந்த ஆவுடைக்கு மேலாக இருக்கக்கூடிய லிங்கம் அதை தான் குறிக்குதுங்க.
ம்.
சரிங்களா? நீங்க இப்படியே நின்றுக்கிட்டு உங்களை சுத்தி தரைப்பரப்புல எப்படி பார்த்தாலும் ஒரு வட்டமாக தான் தெரியும். அந்த வட்டப்பகுதி தான் ஆவுடையாரா லிங்க திருமேனியில குறிக்கிறாங்க. அப்போ நம்ம இருக்கின்ற இடத்திலிருந்து நம் அனைத்து இடத்திலும் சுவாமி வியாபிச்சிருக்கார் அப்படிங்கிறத சுட்டி காட்டுற ஒரு தத்துவம் தான் சிவலிங்கம். சுவாமி உருவமற்றவர், அவர் அரூபமானவர், ஆனால் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர். அவருக்கு உருவம்னு கொடுக்கணும்னா எதை வேணாலும் உருவமா எடுத்துக்கலாம்.
அவருக்கு உருவம் இல்லைன்னு சொன்னோம்னா உருவம் இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம். காரணம், நம்ம எப்படி வளைச்சாலும் வளைவார். ஏன்னா இந்த சேர் தான் நீங்க இறைவன் சொல்லலாம், ஏன்னா அதுக்குள்ளும் அவர் இருக்கார். நான் தான் இறைவன் சொல்லலாம், அதுக்குள்ளும் உங்களுக்குள்ளும் அவர் இருக்கார். எல்லாருமே இறைவன் சொல்லலாம், எல்லாத்துக்குள்ளும் அவர் இருக்கார், அவ்வளவுதான். அப்படி இருக்கிறவருக்கு தனிப்பட்ட ஒரு உருவத்துக்குள்ள நம்ம வரையறுக்க முடியாது. அப்ப சிவனுக்குன்னு ஒரு உருவம் இருக்கேங்க, அப்ப அதை எதை குறிக்குது அப்படின்னு கேட்டா அது சிவனை குறிக்கல, சிவன் இந்த தன்மைகள்லாம் இருக்கார், அந்த தன்மைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு குறிக்கிறதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, சுவாமி வந்து விபூதி அணிஞ்சிருக்கார். அது எதற்காக அணிஞ்சார்? சுவாமிக்கு தெரியாது அப்படின்னு கிடையாது. நம்ம சுவாமி என்னன்னா, விபூதி அணிகிறீங்க, இந்த உலகத்துல நன்மை தீமைன்னு இருக்கு, நீ நன்மையை செஞ்சாலும் சரி தீமையை செஞ்சாலும் சரி கடைசியில ஒரு பிடி மண்ணாக போற. ஆனா அடுத்தடுத்து நீங்க பிறக்க போறியா பிறக்க போகலையா அப்படிங்கிறது நீங்க ஆடின ஆட்டத்தை வச்சுதான் இருக்கு. அதனால ரொம்ப ஆடாத அப்படிங்கிறது, நீங்க எங்க போனாலும் இங்க ஒரு பிடி மண்ணா என்கிட்ட தான் வந்து சேரணும் அப்படிங்கிறதான் விபூதி குறிக்குதுங்க. அவர் திரிசூலம் ஏந்திருக்கார். ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் ஆழமான அமைதியும் இருக்கு. ஆனா சில நேரங்களில் நீ கோவப்பட்டு தான் ஆகணும், சில நேரங்களில் போர் புரிஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற தத்துவத்தை குறிப்பதற்காக தான் அந்த திரிசூலம். அதுல இருக்கக்கூடிய அந்த திரிசூலம்னாலே 3 காலங்களை குறிக்கும்.
ம்.
உங்களுக்குன்னு எதிர்காலம் இருக்கு, இப்ப நடந்துகிட்டு இருக்க காலம் உண்டு, ஏற்கனவே இருந்த காலம். உங்களுடைய நடப்பு காலம் சரியா இருந்தா வருங்காலம் சரியா இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு தத்துவமாக தான் அவருடைய திரிசூலம் இருக்குங்க. ஜடாமுடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள்ல அவர் ஜடாமுடியில கங்கையை அடக்கியதாக ஒரு ஐதீகம் உண்டு. அப்படி இருக்கின்ற பொழுது எந்த ஒரு பெரிய மனிதனாக இருந்தாலும் தலைகணம் ஏறக்கூடாது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை குறிக்கின்ற விதமா அவர் ஜடாமுடியை அணிஞ்சிருக்காருங்க. அதே அவர் ஆழ்ந்த அமைதியில் இருக்கார். நீங்க அமைதியாக இருக்கின்ற பொழுது உங்களுடைய கர்மா அதிகரிக்காமல் இருக்கும். உங்களுடைய ஆன்மாவின் அந்த மூச்சு காத்தை கவனிக்கும் போது உங்களுடைய ஆன்மாவை உங்களால உணர முடியும் அப்படிங்கிற தத்துவத்துலதான் சுவாமி வந்து தியானம் பண்றார். ஆனா அவர் உணரணும்னு அவசியம் இல்லை, அவர் எல்லாவற்றையும் உணர்ந்த பரம்பொருள். நம்ம உணரணுங்கிறதுக்காக அவர் செஞ்சு காமிக்கிறார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு 1ஆம் கிளாஸ் டீச்சரை பார்த்துக்கிடுங்க. அவங்க எவ்வளவோ படிச்சிருப்பாங்க. ஆனா இப்பதான் புதுசா படிக்கிற மாதிரி பசங்களுக்கு 1 2 சொல்லி தரும்போது 1 2 அவங்க எழுதுவாங்க. அவங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது. ஆனா அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த நிலைக்கு கீழே வந்து அவங்க பிள்ளைகள் அப்படிங்கிற ஸ்தானத்துல இருந்து அதை எழுதி அவங்களுக்கு பழகுறாங்க.
ம்.
அவங்க ஆல்ரெடி எல்லாவற்றையும் அறிஞ்சவங்க. ஆனா நமக்கு தெரியணுங்கிறதுனால எல்லாவற்றையும் செஞ்சு காமிக்கிறாங்க. அப்பதான் அவங்க 1 2 படிக்கிறாங்கிறது கிடையாது. சேம் லாஜிக், சுவாமி கிட்ட இருக்கிற அந்த உருவ அமைப்புகள் எதையெல்லாம் குறிக்கின்றது அப்படிங்கிறது இதுதான். இப்போ உதாரணத்துக்கு சுவாமி வந்து நீலகண்டர், திருநீலகண்டர்னு அழைக்கப்படுறார். அது அவர் கண்டத்துல வந்து அந்த ஆழகால விஷயத்தை பிரதோஷ நேரத்துல அடக்குனதுனால அது உருவாக்கப்பட்டது. நீங்க அப்படி எப்படி எடுத்துங்க, இங்கதான் நமக்கு இந்த இடம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, புதுசா ஏதாவது ஊருக்கு போறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஜஸ்ட் முகம் கழுவிக்கிட்டு லைட்டா தண்ணியை உறிஞ்சு குடிச்சிட்டு அப்புறம் குடி.
ம்.
ஏன்னா நம்ம அந்த தண்ணியை உறிஞ்சு குடிக்கும் போது இங்கதான் ஒரு ஸ்கேனர் இருக்குங்க.
ம்.
உள்ள இந்த மாதிரியான தன்மை, இந்த மாதிரியான மினரல்ஸோட தண்ணி உள்ள போகுதுங்கிறது மாதிரி உடம்பு வந்து செட் ஆயிரும், அந்த தண்ணிக்கு செட் ஆயிரும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க அப்படியே அதை உறிஞ்சு குடிக்காம டைரக்டா குடிச்சுன்னா கோல்டு பிடிச்சிரும். சரிங்களா?
ம். அப்படியா?
ஆனா நீங்க உறிஞ்சு குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தண்ணி குடிச்சுன்னா கோல்டு ஆகாது. முகம் கழுவிட்டு 5 நிமிஷம் கழிச்சு குடிச்சுன்னா கோல்டு ஆகாது.
அப்படிங்களா?
அந்த ஸ்கேனர் அங்கதான் இருக்கு. சரிங்களா?
சரிங்க.
அந்த வோக்கல் கார்டுல தான் அந்த ஸ்கேனர் இருக்கு.
அப்போ அதை உணர்த்தும் விதமாக தான் உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கிருமி தாக்குதலும் இந்த இடத்தை கடந்து போகும்போது அது பஸ்பமாகும். அங்க ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கு, ஸ்கேன் பண்ற ஆற்றல் இருக்குன்னு குறிக்கிறது தான் அந்த திருநீலகண்ட தத்துவம் குறிக்குதுங்க. அது அது வந்து தியான முறைகள்ல அது ஒரு குறிப்பிட்ட விசுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு, எனக்கு கரெக்டா பேர் தெரியல, ஆனா அது ஒரு சக்கரம் அங்க இருக்குங்க. சரிங்களா?
சரி.
அது எல்லாமே sivaperuman நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உணர்த்தும் விதமாக தான் அவருடைய தோற்றம் நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? எல்லா ஆட்டமும் அவர் தான் ஆடுவார். ஆட்டத்தில் சிறந்தவன் அவரே, தியானத்தில் சிறந்தவன் அவரே. ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். எப்ப பாரு ஆடிக்கிட்டே இருக்கணும், அசைவிலேயே இருக்கணும், அது ஒரு பகுதி. அப்படி இருந்தாலும் அவர் ஆழ்ந்த அமைதியில் இருப்பார். அமைதியாக இருக்கின்ற பொழுது சதாசிவனும் அவர்தான், ஆட்டம் ஆடுகின்ற பொழுது சர்வேஸ்வரனும் அவர்தான். எல்லாமே சுவாமிக்குள்ள அடக்கம். அந்த தன்மையை நீங்க பின்பற்றுங்க. நீ லைஃப்ல எவ்வளவு நாள் ஆடிட்ட, அமைதியாயிடு, என்னை அடைஞ்சிருவ அப்படிங்கிற தத்துவம் தான். சுத்தி சுத்தி சுவாமிக்குன்னு எதுவுமே கிடையாது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா, ஒரு குழந்தைக்கு சொன்ன உடனே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா விட்டுருவாங்க டீச்சர்ஸ்.
ம்.
புரியல அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு புரியுற மாதிரி என்னெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி அந்த குழந்தைக்கு புரிய வைப்பாங்க. சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் மேட்டர் கிடையாது, சொல்ல வேண்டிய கருதா மேட்டர். அப்போ நீங்க அமைதியாக இருங்கள், அன்போடு இருங்கள் அப்படின்னு சொல்றதுதான் மேட்டர். அந்த நம்ம சொல்ற ப்ராசஸ் தான் நம்ம ஆன்மீக கிரந்தங்கள், கதைகள் எல்லாவற்றையுமே நம்ம என்னன்னா கிரந்தம் எப்படி இப்படி இருந்திருக்கும் அப்படின்னு அதை கொஸ்டின் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்ம அந்த கருவை தான் எடுத்துக்கிடணும்.
ம்.
சரிங்களா?
நீங்க இப்ப ஆட்டம் ஆடி அடங்கிடுன்னு sivaperuman சொல்றதா சொன்னீங்க இல்லையா? அப்படி அதனால ஒரு கேள்வி கேட்கிறேன் நானு. sivaperuman ஐ வணங்குனா அடுத்த ஜென்மம் கிடையாது, முக்தி நிலையை அடைஞ்சிடலாம்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
sivaperuman எந்த தெய்வத்தை வணங்குறதுனாலும் நமக்கு முக்தி கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். காசிக்கான என் கர்மம் கரையை கண்டேன் ஜோதிடம் சொல்லுதுங்க.
ம்.
sivaperuman ஐ வழிபட்டா முக்தி கிடையாது, ஆன்மீகம் சொல்லுதுங்க. அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, ஆன்மாக்கள் ஃபிக்ஸ்டு, அதை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. இதே ஆன்மீகம் சொல்லுது. அப்போ இந்த உலகத்துல என்ன ஆன்மாக்கள் இருக்கோ அதே அளவு தான் ஆன்மாக்கள் இருக்கணும். இப்ப நம்ம முக்தி கிடைக்கிற, முக்திங்கிறது மீண்டும் பிறவா ஒரு நிலை.
ஆ.
அப்ப நீங்க நல்ல லாஜிக்கை புரிஞ்சுக்கிடணும். மக்கள் தொகை குறையணும். ஆமா தானே?
கண்டிப்பா.
இப்ப இருக்கிறதுக்கு 10 வருஷம் இருக்கிறதுக்கு 10 வருஷ கேப்ல எவ்வளவு பேர் இறப்பை தழுவுவாங்க, இன்னொரு 50 வருஷத்துல எவ்வளவு பேர் இறப்பை தழுவாங்க. அப்போ sivaperuman ஐ வழிபடுகின்றவர்கள், காசி உங்களுக்கு தெரியாத தலம் இல்லை, ஆயிரக்கணக்கான மக்கள் கங்கையில் நீராடி தலைமுழுகி முக்தியை வேண்டுகின்ற ஒரு இடம். சுவாமி வந்து அந்த கைலாயநாதராக இருந்து அந்த காசிக்கு ஒரு வரம் கொடுத்ததாக, காசியில வந்து கங்கையில தலைமுழுகுகின்ற அனைவரும் என் அடியை அடைவார்கள், அவர்களுக்கு பிறப்பு கிடையாதுன்னு ஒரு ஐதீகம் அந்த தல வரலாறு சொல்லுது. அப்ப எவ்வளவு பேர் மூழ்கிறாங்களோ அவங்களுக்கு பிறப்பு கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ பிறப்பின் விகிதம் குறையணும், ஏறக்கூடாது. சரிங்களா? ஆனா இங்க அப்படியே ஆப்போசிட்டா நடந்துகிட்டு இருக்கு. அது அதற்காக சொல்லப்பட்டது கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். எந்த ஒரு தெய்வத்தை வழிபடுவதாலும் முக்தி கிடைக்காது. என்னன்னு சொல்லணும்னா எந்த தெய்வத்தை வழிபடுறதுனாலும் எதுவுமே கிடைக்காது. நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்ம பக்குவப்படுறதுக்கான ஒரு இடம். சமைக்கிறீங்க இல்லையா, சமைக்கும் போது ஒலை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா வீட்டுல, அந்த அரிசியை ஒரு பானையில போடுவீங்க இல்லையா, அந்த பானை தான் கோவில்.
ம். ம்.
உள்ள இருக்கிற அந்த சூடான நீர் இருக்கு இல்லையா, அதுதான் இறை தத்துவங்கள். உள்ள வேகிற அரிசி தான் நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கான ஒரு கான்செப்ட் தான் இதெல்லாம். தவிர நம்ம எங்க முக்தி அடைஞ்சிருவோமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. நம்ம தான் பக்குவமாகி நம்ம கர்மா வறுத்து நம்ம தான் வெளியில வரணும். அதுக்கான வழிகாட்டுதல் தான் இதுவே தவிர சிவனை வழிபடுறதுனாலே எல்லாரும் முக்தி அடைஞ்சிட முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா?
sivaperuman ஐ பத்தி ரொம்ப அரிய தகவல்களையும் கொடுத்தீங்க, சயின்டிஃபிக்கான எக்ஸ்பிளனேஷனையும் கொடுத்தீங்க. வாழ்வியலோடு sivaperuman ஐ இணைச்சு எங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி.